வணக்கம் நட்பூக்களே, Nila Krishi Tamil novels சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். கதையை பற்றின உங்களுடைய கருத்துக்களை கண்டிப்பாக எனக்கு தெரிவியுங்க. அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க ப்ளீஸ் உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அண்ட் கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப். காதல் தீ அத்தியாயம் நான்கு. நாட்கள் அதன் போக்கில் நகர்ந்தன. குட்டிமா அழைத்தபடியே அந்த அலுவலக அறையின் கதவை திறந்தான் ராகவ் சௌத்ரி. உள்ளே தொழில் விவாதத்தில் ஈடுபட்டபடி எதிரெதிரே அமர்ந்திருந்த பைரவனும் ஊர்மிளாவும் ஒரு சேர நிமிர்ந்து பார்த்தனர். ஊர்மிளாவின் முகம் பூவாய் மலர்ந்தது என்றால் பைரவனின் முகம் கடுமையாய் இறுகியது. ஹோ மிஸ்டர் பைரவன், நீங்களும் இங்கேதான் இருக்கிறீங்களா? ஆர்வத்துடன் வினவியபடி உள்ளே நுழைந்த ராகவ் ஊர்மிளாவிடம் திரும்பி, கிளம்பலாமா பேபி என்று கேள்வி எழுப்பினான். குட்டிமா பேபி இன்னும் என்னென்ன செல்லப்பெயர் வைத்து கூப்பிடுறான்னு தெரியல, மனதிற்குள் கருவிக்கொண்டிருந்தான் பைரவன். அவன் எங்கே அழைக்கிறான் என்று தெரியாமலேயே போகலாம் அத்தான் என்றபடி தன் கைப்பையை எடுத்துக்கொண்டு எழுந்தவள் பைரவனிடம், மிஸ்டர் பைரவன், நாளைக்கு கண்டினியூ பண்ணலாமா? இப்போ கொஞ்சம் வெளியே போக வேண்டியிருக்கு. அவள் கூறிய அடுத்த நொடி பட்டென்று நிமிர்ந்து பார்த்தவனின் கண்களில் ஏதோ உணர்வு வந்து போனது. அதில் அவள் ஸ்தம்பித்து போய் அப்படியே நின்று விட்டாள். சாரி மிஸ்டர் பைரவன், உங்க ரெண்டு பேருக்கும் இடையில வந்துட்டேன். ராகவ் தெரிந்து கூறினானோ இல்லை தெரியாமல் கூறினானோ அவன் கூறிய விதத்தில் மற்ற இருவரும் விக்கித்து போய் நின்றனர். இருவருடைய அதிர்ச்சியையும் கண்டு அவன் என்ன நினைத்தானோ. ஐ மீன் சீரியஸாக பிஸ்னஸ் பற்றி டிஸ்கஸ் பண்ணிக்கிட்டு இருந்தீங்க, நான் குறுக்கே வந்து கெடுத்துட்டேன் ராகவ் கூறவும் அதை கேட்டு புன்னகைத்த பைரவன், இட்ஸ் ஓகேன்னு சொல்ல மாட்டேன் மிஸ்டர் ராகவ், எங்கள் ரெண்டு பேருக்கும் இடையில வந்தது தப்புதான். ஒரு மாதிரி குரலில் கூறியவனின் உதடுகள் மட்டும் புன்னகையில் விரிந்திருந்தது. அவன் சிரிப்புடன் கூறிய விதம் ராகவின் மனதில் எந்த ஒரு சந்தேகத்தையும் ஏற்படுத்தவில்லை. எனவே சாரி சாரி மிஸ்டர் பைரவன், இன்னைக்கு ஒரு நாள் மன்னிச்சுக்கோங்க, இனிமேல் உங்களுக்கு குறுக்கே வரமாட்டேன். அவனும் புன்னகையுடனேயே மறுமொழி கூறினான். வெரி குட் ஆர்ப்பாட்டமாய் சிரித்த பைரவன், இந்த மிஸ்டர் எல்லாம் வேண்டாமே, ஜஸ்ட் கால் மீ பைரவன் என்றான் புன்னகையுடன். ஏனோ அவனால் ராகவிடம் பகைமை பாராட்ட முடியவில்லை. இருவருடைய நெருக்கத்தையும் ராகவின் ஊர்மிளா மீதான உரிமை பேச்சையும் பார்க்கும்போது அவனுக்கு கோபம் வரத்தான் செய்கிறது. ஆனால் அந்த கோபமும் ஊர்மிளா மீதுதான் பாய்கிறதே தவிர ராகவின் மேல் அவனால் கோபப்பட முடிவதில்லை. இத்தனை நாட்களில் மனதில் எந்தவித கல்மிஷமும் இல்லாமல் புன்னகை முகத்துடன் மட்டுமே தன்னிடம் பழகும் ராகவை அவனால் வெறுக்க முடியவில்லை. அவன்தான் மயக்கும் மாயக்கண்ணன் ஆயிற்றே. தனது வசீகர புன்னகையினாலேயே பைரவனின் மனதில் இடம் பிடித்திருந்தான்.
ஓகே பைரவன், நீயும் என்னை ராகவ்னே கூப்பிடலாம். இருவருக்கும் இடையே ஒரு சுமூகமான நிலை உருவாகியது. அந்த நிலைக்கு பெயர் நிச்சயமாய் நட்பு இல்லை. ஆனால் நட்பை போலவே அந்த உறவும் அழகானதுதான். இருவரையும் பார்த்து கொண்டிருந்த ஊர்மிளாவின் மனது தடுமாறிக் கொண்டிருந்தது. இந்த உறவு சரிதானா என்னும் கேள்வி எழுந்தது. பைரவனிடம் சொல்லிக்கொண்டு இருவரும் வெளியே வந்து காரில் ஏறினர். எங்கே போகிறோம் அத்தான்? காரில் முன் சீட்டில் அமர்ந்தபடியே ஊர்மிளா வினவ, ஒரு லாங் டிரைவ். என் மிலா பேபியோட டைம் ஸ்பெண்ட் பண்ணி ரொம்ப நாளாச்சல்ல, அதுதான். சீட் பெல்ட்டை போட்டபடியே காரை கிளப்பினான் ராகவ். கார் சாலையில் விரைந்து போக்குவரத்தில் கலந்தது. அக்கா, பூ வாங்கிக்கோங்க அக்கா. டிராஃபிக் சிக்னலில் நின்று கொண்டிருந்த கார் கதவை தட்டியபடி கையில் பூக்கூடையுடன் கெஞ்சிக் கொண்டிருந்தாள் ஒரு சிறுமி. கார் ஜன்னலை இறக்கி பணம் கொடுத்து பூவை வாங்கிய ஊர்மிளா, நீ ஸ்கூலுக்கு போகலையாமா என்று வினவினாள். படிக்கிறதுக்கு ஆசைதான் அக்கா, ஆனால் பணம் இல்லைன்னு எங்கள் அம்மா என் படிப்பை நிறுத்திட்டு வேலைக்கு அனுப்பிட்டாங்க. அந்த சிறுமியின் கண்களில் பள்ளிக்கு செல்ல முடியாத ஏக்கம் தெரிந்தது. அதற்குள் அந்த சிறுமி வேறொரு காரை நோக்கி சென்றுவிட பச்சை விளக்கு ஒளிரவும் ராகவ் காரை நகர்த்தினான். அந்த குழந்தை ரொம்பவும் பாவம் அத்தான். கல்வி ஒன்றுதான் நம்ம நாட்டை முன்னேறச் செய்யும். அந்த கல்வியே இந்த குழந்தைகளுக்கு கிடைக்கலைங்கிறது எவ்வளவு வேதனை. வருத்தத்துடன் ஊர்மிளா கூற, உண்மைதாண்டா, இந்த ஒரு குழந்தைன்னு இல்லை, இந்த மாதிரி நிறைய குழந்தைகள் இருக்கிறாங்க. வேதனையுடன் அவளது வருத்தத்தில் பங்கு கொண்டான் ராகவ். இந்த மாதிரி குழந்தைகளுக்கு நம்மளால எதுவும் செய்ய முடியாதா அத்தான்? நம்ம ட்ரஸ்ட் மூலமாக பல குழந்தைகளோட கல்வி செலவை நாம் ஏற்றுக்கிட்டு தான் இருக்கிறோம் பேபி. அவங்க ஒரு வேலையில் உட்கார்ற வரைக்கும் அவங்களுடைய படிப்பு செலவை நம்ம ட்ரஸ்ட் தான் பார்த்துக்கும். எந்த மாதிரி குழந்தைகள்? ஐ மீன், இந்த குழந்தைகளைத்தான் படிக்க வைக்கணும்னு எப்படி தேர்ந்தெடுக்கிறீங்க? வருஷா வருஷம் நல்லா படிக்கிற பத்து ஸ்டூடெண்ட்ஸை தேர்ந்தெடுப்போம். அண்ட் அவங்க எல்லாம் அரசு பள்ளியில் படிக்கிறவங்களா இருக்கணும். அதே சமயம் அவங்க குடும்ப சூழ்நிலையும் ஏழ்மையான நிலையில் இருக்கணும். இதுதான் தப்பாத்தான். அந்த குழந்தைகள் ஏழ்மையான குடும்பத்தைச் சேர்ந்தவர்களா இருந்தாலும் அவங்களுக்கு படிக்கிற வாய்ப்பு கிடைச்சிருக்கு. ஆனால் இந்த மாதிரி குழந்தை தொழிலாளர்களாக வேலை செய்கிற குழந்தைங்களுக்கு படிக்கிறதுக்கான வாய்ப்பே கிடைக்கிறது இல்லையே. ஸோ இந்த மாதிரி வாய்ப்பே கிடைக்காத குழந்தைங்களுக்கு உதவுவது தான் சரியான உதவியாக இருக்கும். ஆழ்ந்த குரலில் கூறியவளை திரும்பி பார்த்தவன் தோளை குலுக்கியபடி அமைதியாகிவிட்டான். அவளுக்கு மிகவும் பிடித்த பானிபூரி கடையின் முன்னால் கார் நின்றது. அது ஒரு தள்ளுவண்டி கடைதான். அந்த கடையில் பானிபூரி என்றால் ஊர்மிளாவிற்கு மிகவும் பிரியம். அவளை அழைத்து கொண்டு ராகவ் அடிக்கடி அந்த கடைக்கு வருவான். ஹை, சலீம் அண்ணாவுடைய பானிபூரி! குதித்தபடியே காரில் இருந்து இறங்கியவள், எப்படி இருக்கீங்க சலீம் அண்ணா? ஆர்வத்துடன் வினவியபடியே அந்த தள்ளுவண்டி கடையின் முதலாளியான சலீம் அண்ணாவை நோக்கி நடந்தாள் ஊர்மிளா. அடடே, வாங்க ஊர்மிமா, எங்கே கொஞ்ச நாளா இந்த பக்கம் ஆளே காணோம்? வாஞ்சியுடன் வினவியபடியே அவளுக்கான பானிபூரியை தயார் செய்ய ஆரம்பித்தார்.
இவர் என்னை கூட்டிட்டு வராம ஃபாரினுக்கு பறந்துட்டார் அண்ணா. காரை விட்டு இறங்கி அவர்களை நோக்கி வந்த ராகவை சுட்டிக்காட்டி அவள் கூற, என்னை பத்தி புகார் சொல்லி முடிச்சிட்டியா? ஊர்மிளாவிடம் வினவியவன் சலீம் அண்ணாவிடம் திரும்பி, என்னண்ணா உங்க ஊர்மிமா என்ன சொல்றா? புன்னகையுடன் வினவினான். நீங்க பானிபூரி வாங்கி தராம வெளிநாட்டுக்கு போயிட்டீங்களாம் சிரித்தபடியே கூறியவர் பானிபூரி அடங்கிய தட்டை ஊர்மிளாவிடம் நீட்டினார். அதுதான் ஃபாரின்லிருந்து இறங்கின கையோட இங்கே கூட்டிட்டு வந்துட்டேனே கூறியபடியே அவள் கையில் இருந்த தட்டிலிருந்து ஒரு பானிபூரியை கைப்பற்ற முயல, இது உங்களுக்கில்ல எனக்கு மட்டும்தான் அவனிடம் பழிப்பு காட்டியவள் அவனுக்கு தராமல் போக்கு காட்டியபடி ஒவ்வொரு பானிபூரியாக காலி செய்ய ஆரம்பித்தாள். அவளது குழந்தைத்தனத்தை சிறுமுறுவலுடன் ரசித்து கொண்டிருந்தவன் அவள் பானிபூரியை ரசித்து ருசித்து உண்ணும் அழகை இமை கொட்டாமல் பார்த்து கொண்டிருந்தான். நாலைந்து தட்டு பானிபூரியை உள்ளே தள்ளிய பிறகுதான் அங்கிருந்து கிளம்பி ஓடிக்கொண்டிருக்க ராகவின் தோளில் சாய்ந்தபடி விழிகளை மூடியிருந்தாள் ஊர்மிளா. சிறு புன்னகையுடன் காரை ஓட்டிக் கொண்டிருந்தவனின் கண்கள் காதலுடன் அவளை தழுவிச் சென்றன. விழிகளை மூடியிருந்த ஊர்மிளாவின் முகத்திலோ கனிவும் அன்பும் ததும்பியிருந்தது. நம்ம எம்டி ஏன் தளிர் டாய்ஸே கதின்னு கிடக்கிறாரு? சென்னையில் இவருக்கு இன்னொரு பெரிய தொழில் இருக்குதுங்கிறத மறந்துட்டாரா? மனதுக்குள் வினவிக்கொண்டே காரை ஓட்டி கொண்டிருந்தான் மித்ரன். பைரவன் சில நாட்களாக சென்னையிலேயே தங்கிவிட்டதால் மித்ரனும் அவனுடன் சென்னையிலேயே தங்கிவிட்டான். அதுவும் எப்பொழுதும் தளிர் டாய்ஸ் நிறுவனத்திலேயே குடியிருப்பவன் அவ்வப்போது மித்ரனை அழைத்து கொண்டு சென்னையில் இருக்கும் பைரவ் குரூப்ஸ் நிறுவனங்களை எட்டி பார்த்துவிட்டு வருவான். நான் மறக்கல மித்ரன், சென்னையில் நமக்கு இன்னொரு தொழில் இருக்குதுங்கிறது நினைப்பு நல்லாவே இருக்கு அவனருகில் முன் சீட்டில் அமர்ந்திருந்த பைரவன் கூற சடன் பிரேக் அடித்து காரை நிறுத்தியிருந்தான் மித்ரன். நாம மனசுக்குள்ள நினைத்ததை இவர் எப்படி கண்டுபிடிச்சாரு? மித்ரன் விழித்து கொண்டிருக்க, காரை கிளப்பு மித்ரன் உத்தரவிட்டான் அவன். சாரி சார் அசடு வழிந்தபடி அவன் காரை கிளப்ப, மூன்று வருஷ கணக்கை தீர்க்க வேண்டியிருக்கு மித்ரன், அதனால்தான் இந்த ஒரு இடத்திலேயே நிலைச்சு உட்கார்ந்திருக்கிறேன். அவன் கூறியது வழக்கம் போல் புரியாவிட்டாலும் சரி சார் என்று கேட்டுக்கொண்டான் அவன். திண்டுக்கல் அண்ட் தூத்துக்குடியில் இருக்கிற தொழில்களை அந்தந்த மேனேஜர் பார்த்துக்குவாரு. நீயும் இனி என் கூட தளிர் டாய்ஸ்லேயே இருக்க வேண்டாம். சென்னையில் இருக்கிற நம்ம பிஸ்னஸை மேற்பார்வை பார்த்துக்கோ. தினமும் ஈவினிங் எனக்கு ரிப்போர்ட் அனுப்பு. ஓகே சார், இன்னையிலிருந்தே நான் என் வேலையை ஸ்டார்ட் பண்ணிடுறேன். அவன் கூறி முடிக்கவும் தளிர் டாய்ஸ் வளாகத்துக்குள் கார் நுழையவும் சரியாயிருந்தது. சரியாக அதே நேரம் ராகவின் காரும் ஊர்மிளாவை சுமந்து கொண்டு உள்ளே நுழைந்தது. ஹாய் பைரவன், குட் மார்னிங் உற்சாகமாய் காரிலிருந்து இறங்கினான் ராகவன்.
Very good morning Raghav. ராகவிடம் பேசினாலும் பைரவனின் பார்வை ஊர்மிளாவிடம்தான் நிலைத்திருந்தது. மெல்லிய நீலவண்ண காட்டன் புடவையில் எளிமையாய் நின்றிருந்தவளின் அழகு அவனை காந்தமென இழுத்தது. மேற்கொண்டு இருவரும் பேசிக்கொண்டிருக்க மித்ரன் பைரவனிடம் விடை பெற்று கொண்டு கிளம்பினான். நாளைக்கு நீ ஃப்ரீயா இல்லை ஏதாவது ஒர்க் இருக்குதா? ராகவ் வினவ, ஃப்ரீதான் ராகவ், ஏன் ஏதாவது விசேஷமா? கேள்வியுடன் நிறுத்தினான் பைரவன். யா, நாளைக்கு ஒரு முக்கியமான நாள் தான். நாளைக்கு ஈவினிங் நாலு மணிக்கு ஹோட்டல் பார்க்கில் பார்ட்டி அரேஞ்ச் பண்ணியிருக்கிறேன். கண்டிப்பாக நீயும் வந்து கலந்துக்கணும். உரிமையுடன் ராகவ் அழைப்பு விடுக்க, ஹோ கண்டிப்பாக வர்றேன், என்ன பார்ட்டின்னு தெரிஞ்சுக்கலாமா? அவனது அழைப்பை மதித்து வருவதாக கூறினான். It's a family party, மற்றதெல்லாம் நேரில் பார்த்து தெரிஞ்சுக்கோ. See you tomorrow. புன்னகையுடன் அவனிடம் விடைபெற்றவன் திரு சிறு தலையசைவில் ஊர்மிளாவிடமும் விடைபெற்று சென்று விட்டான். எப்போ பாரு அவன் கூடவே சுத்திக்கிட்டு இருக்க, ஏன் இந்த ஆஃபீஸ்க்கு உன்னால் தனியாக வர முடியாதா? அவ்வளவு நேரம் புன்னகை முகத்துடன் ராகவிடம் பேசிக் கொண்டிருந்தவனா இவன் என்று எண்ணும் அளவிற்கு அவன் முகம் கோபத்தை தத்தெடுத்திருந்தது. நான் யார் கூட வந்தால்தான் உங்களுக்கு என்ன மிஸ்டர்? முகத்தை சுளித்தபடி அலுவலகத்தை நோக்கி நடந்தவளுடன் உடன் நடந்தவன், என்னடி ரொம்பவும் தான் முகத்தை சுளிக்கிற? அவன் உன் அத்தை மகன் மட்டும்தானே, அந்த உறவோடு மட்டும் நிறுத்திக்கிறது தான் உனக்கு நல்லது. பல்லை கடித்து கொண்டு சீறினான் அவன். அவன் அப்படித்தான். ராகவிடம் சிரித்து பேசுபவன் அவனுடன் வந்து இறங்கும் ஊர்மிளாவிடம் கோப முகத்தை காட்டுவான். அவனுடைய உரிமையான கோபம் அவளுக்கு எரிச்சலை ஏற்படுத்தும். எனவே அவன் கோபமாக கத்தும் போதெல்லாம் முகத்தை சுளித்தபடி அங்கிருந்து அகன்று விடுவாள். திரும்ப திரும்ப நான் சொல்லிக்கிட்டே இருக்கிறேன் மிஸ்டர், என்னை டி போட்டு கூப்பிடுறதுக்கான உரிமையை நான் உங்களுக்கு கொடுக்கல. அவளும் பதிலுக்கு எகிறினாள். ஓ, நான் உன்னை டி போட்டு கூப்பிடக்கூடாது, அவன் மட்டும் உன்னை பேபி குட்டிமான்னு கூப்பிடலாமா? உறுத்து விழித்தவனை நிமிர்ந்து அவள் ஒரு பார்வை பார்த்தாள். அதே பார்வை, அன்று பார்த்த அர்த்தம் விளங்காத அதே பார்வை. அந்த பார்வையை கண்டவன் சட்டென்று அமைதியாகிவிட்டான். என்னடி நீ என்கிட்ட என்ன சொல்ல வர்ற? அவளது பார்வையை படிக்க முடியாத சலிப்புடன் அவன் வினவ, மீண்டும் அவனை நோக்கி அதே பார்வையை வீசி வைத்தவள் விடுவிடுவென்று தனது அறையை நோக்கி நகர்ந்து விட்டாள். வழக்கம் போல் அவளது பார்வைக்கான அர்த்தத்தை அறிய முடியாமல் திணறி போனது அவன்தான். அவளுடைய அந்த பார்வைக்கான அர்த்தத்தை அவன் அறிந்து கொள்ளும் அந்த நொடி அவன் உயிருடன் மரித்து போவது உண்மை. காதல் தீ எரியும். காதல் தீ அத்தியாயம் ஐந்து. அந்த நீண்ட ஹால் சிவ சிவப்பு வண்ண இதய வடிவிலான பலூன்களால் அலங்கரிக்கப்பட்டிருந்தது. எங்கு திரும்பினாலும் சிவப்பு வண்ண இதய வடிவிலான பலூன்கள் பறந்து கொண்டிருக்க, மிக பிரம்மாண்டமான ஸ்டாண்டில் அங்கங்கு அலங்கார மெழுகுவர்த்திகள் ஏற்றப்பட்டிருந்தன. கசிந்து கொண்டிருந்த மெல்லிய இசை ரம்மியமான சூழலை தோற்றுவித்திருந்தது.
ஈஸ்வரமூர்த்தி இளவரசி மற்றும் சண்முகம் கௌரி தம்பதியினர் புன்னகை முகத்துடன் அங்கு வருகை புரிந்த உறவினர்களையும் நண்பர்களையும் வரவேற்று கொண்டிருந்தனர். அடர்ந்த சிவப்பு நிறத்திலான ஃபேன்சி புடவையில் அங்கங்கு தங்க நிறத்திலான கற்கள் சிதறியிருக்க பேரழகியாய் ஜொலித்து கொண்டிருந்தாள் ஊர்மிளா. சுருள் சுருளாய் இறைவரை நீண்டிருந்த கூந்தலை காதோரம் மட்டும் எடுத்து கிளிப் குத்தியிருந்தவள் அவளது சங்கு கழுத்தில் சிறு சிறு பூக்கள் ஒன்றோடொன்று பிணைந்திருப்பதைப் போல் நுணுக்கமான வேலைப்பாடுகளுடன் வடிவமைக்கப்பட்டிருந்த ஒற்றை வைர நெக்லஸை மட்டும் அணிந்திருந்தாள். அதே போல் அமைக்கப்பட்டிருந்த காதணிகள் அவளது காதுகளை அலங்கரித்திருந்தன. சாம்பல் வண்ண கோட் சூட்டில் வசீகரனாய் புன்னகைத்து கொண்டிருந்தான் ராகவ் சௌத்ரி. உதட்டோரம் குடியிருக்கும் ஒற்றை புன்னகை போதும் அவன் பேரழகன் என்று கட்டியம் கூறும். இருவரும் தத்தம் நட்பு வட்டாரங்களுடன் ஐக்கியமாகியிருக்க வெள்ளை நிற கோட் சூட்டில் கம்பீரமாக உள்ளே நுழைந்தான் ராஜபைரவன். அலை அலையாய் படிந்த கேசமும் அளவாய் சீராய் வெட்டப்பட்டிருந்த மீசையும் அவனை ஆணழகனாய் காட்டின. அழுத்தமான உதடுகளும் கூர்மையான கண்களும் என்னை விட்டு எட்டி நில் என்று எச்சரித்தன. Welcome Bhairavan. முன்னால் வந்து ராகவ் அவனை வரவேற்க அதற்குள் பைரவனை கண்டு கொண்ட அவனுடைய குடும்பத்தினரும் அடடே வாங்க பைரவன் ஆர்ப்பாட்டமாய் வரவேற்ற ஈஸ்வரமூர்த்தியும் சண்முகமும் தத்தம் மனைவிமார்களிடம் அவனை அறிமுகப்படுத்தி வைத்தனர். தனது தோழிகளுடன் பேசிக் கொண்டிருந்த ஊர்மிளாவை அருகில் வருமாறு அழைத்த ராகவ் பைரவன் வந்திருப்பதை சுட்டிக்காட்ட அவளும் அவனை பார்த்து வரவேற்பாய் புன்னகைத்து வைத்தாள். ராஜபைரவனின் விழிகள் ஒரு கணம் அதிகமாகவே நின்று அவளை தழுவிச் சென்றன. ஹாய் கைஸ், ஒரு நிமிஷம் என்றபடி ஈஸ்வரமூர்த்தி ஆரம்பிக்க அனைவரது கவனமும் அவர் புறம் திரும்பியது. எங்களுடைய அழைப்பை ஏற்று இந்த பார்ட்டியில கலந்து கொண்ட அனைவருக்கும் நன்றி. இன்னைக்கு என் மகன் ராகவ் சௌத்ரியுடைய திருமண நாள். வெற்றிகரமா இரண்டு வருஷ குடும்ப வாழ்க்கை முடிந்து மூன்றாவது வருஷத்துல அடியெடுத்து வைக்கிறான். இந்த நாள்ல உங்க எல்லோருடைய ஆசிர்வாதமும் வாழ்த்துக்களும் என் மகனுக்கும் மருமகளுக்கும் கிடைக்கணும். நீளமாய் அவர் பேசி முடிக்க சுற்றியிருந்தவர்கள் மகிழ்ச்சியோடு கரகோஷம் செய்தனர். என்ன, ராகவிற்கு கல்யாணம் ஆகிடுச்சா? அவனுடைய ஒய்ஃப் யாரு? ராஜபைரவன் எண்ணிக்கொண்டிருக்கும் போதே, கமான் ராகவ், என் மருமகளை கூட்டிட்டு வா, கேக் கட் பண்ணலாம் ஈஸ்வரமூர்த்தி அழைக்க வேலையாட்கள் இரண்டு பேர் சேர்ந்து அலங்கரிக்கப்பட்ட மேஜையில் வைத்திருந்த மூன்று அடுக்கிலான கேக்கை தள்ளி கொண்டு வந்து நடுவில் வைத்தனர். ராஜபைரவனின் பார்வை ராகவின் மேல் விழ அவனோ மெல்ல நடந்து சென்று ஊர்மிளாவின் முன் நின்றான். வசீகர புன்னகையுடன் அவளை நோக்கியவன் தனது வலது கரத்தை அவன் முன் நீட்டினான். அவனது கண்கள் அவளை காதலாய் பார்த்திருந்தன. தன் முன் நீண்டிருந்த அவனின் கரத்தோடு தன் கணத்தை பிணைத்தவளின் கண்கள் அன்பால் கனிந்திருந்தது.
பார்த்து கொண்டிருந்த ராஜபைரவனின் இதயம் முதல் முதலாக வேக வேகமாக துடிக்க ஆரம்பித்தது. ஆயிரம் இடிகள் ஒன்று சேர்ந்து தாக்கியதைப் போல் அவனது உச்சி மண்டையில் சுரீரென்று ஏதோ தாக்க அவனது இதயம் பலமாக அடிவாங்கியது. சுற்றி இருந்தவர்களின் கரகோஷத்தோடும் வாழ்த்தொலிகளுடனும் கேக்கை வெட்டினர் ராகவ் சௌத்ரி ஊர்மிளா தம்பதியினர். முதல் துண்டை அவன் ஊர்மிளாவிற்கு ஊட்ட அழகாக வாயை திறந்து அதை வாங்கி கொண்டவள் தன் கையிலிருந்த துண்டை அவனுக்கு ஊட்ட முயல அவனோ தலையை பின்னால் சரித்து அவளுக்கு போக்கு காட்டினான். அவள் பார்வையினாலேயே அவனை செல்லமாக முறைக்க அவளது முறைப்பிற்கு கட்டுப்பட்டவனாய் சிறு முறுவலுடன் குனிந்து அவள் ஊட்டிய கேக்கை வாங்கி கொண்டான். இது போதாது என்று அவன் காதலுடன் அவள் விழி பார்த்து அவளது நெற்றி பொட்டில் முத்தம் பதிக்க விழிகளை அழுந்த மூடி அதை ஏற்றுக்கொண்டாள் ஊர்மிளா. வேதனையோடு கண்களை மூடிக்கொண்ட பைரவனின் மனதில் வலி வலி மட்டுமே விரவியிருந்தது. தன் கண்ணசைவிலேயே எதிரிகளை தன்முன் மண்டியிடச் செய்த அந்த மாவீரன், தொழில் உலகில் பல வெற்றி கொடிகளை அனாயாசமாக நாட்டிய அந்த அசகாய சூரன் வாழ்வில் முதல் முறையாக தோல்வி என்னும் சொல்லை அறிந்தான். கண்ணீரே விட்டு பழகியிராத அந்த ஆறடி ஆண்மகன் முதன் முறையாக மனதுக்குள் கதறி துடித்து கண்ணீர் விட்டான். எதற்கோ திரும்பிய ஊர்மிளாவின் பார்வையில் முகம் முழுக்க வலியோடு நின்றிருந்த பைரவன் வந்து விழுந்தான். எப்படி எப்படிடி உன்னால முடிந்தது? அவனது கண்கள் அவளிடம் கேள்விக்கணையை தொடுத்தன. அவனது முகத்தில் மாறி மாறி வந்து போன வலி, கோபம், ஆத்திரம், காதல் ஆகிய உணர்வுகளை கண்டு கொண்ட ஊர்மிளா சிலையாய் ஸ்தம்பித்து விட்டாள். அவளது இதழ்கள் எதையோ சொல்ல துடிதுடித்தன. அவளது விழிகள் அவனிடம் எதையோ யாசித்தன. அந்த நொடி, அந்த கணம் அவ்வளவு நாட்களாக அவள் வீசிய பார்வைகளுக்கான அர்த்தத்தை கண்டு கொண்டான் அவன். அறிந்து கொண்ட அர்த்தம் அவனை மொத்தமாய் உடைத்து சுக்கு சுக்காய் சிதைத்து போட்டது. அவனுக்கு மட்டும் உரிமை இருக்கு, எனக்கு உரிமை இல்லையா? கோபப்பட்டு அவன் அவளிடம் கத்திய போதெல்லாம் அவள் வீசிய பார்வைகளுக்கான அர்த்தத்தை அவன் புரிந்து கொண்டான். அவனுக்காடா உரிமை இல்லை மடையா, அவனுக்குத்தான் எல்லா உரிமையும் இருக்கு என்ற பார்வைதான் அது என்பதை புரிந்து கொண்டவனின் இதயம் வேதனையில் கசங்கியது. அவன் கண்கள் கலங்கிச் சிவந்தன. அதை பார்த்து கொண்டிருந்த ஊர்மிளாவின் விழியோரங்களில் கண்ணீர் துளிர்த்தன. யாரும் அறியக்கூடாது என்ற நினைவில் பட்டென்று குனிந்து தன் கண்களை துடைத்து கொண்டாள். யாரும் அறியக்கூடாது என்று அவள் செய்த செயலை இரண்டு விழிகள் கவனித்து விட்டன. அந்த விழிகளுக்கு சொந்தக்காரனின் முகம் யோசனையில் சுருங்க அவனது புருவங்கள் முடிச்சிட்டன. அவனது பார்வை ஊர்மிளாவின் பார்வை போன திசையை பின்பற்றி ஓடின. அங்கு சிவந்த விழிகளுடன் பிரம்மை பிடித்தவன் போல் நின்றிருந்த ராஜபைரவனை கண்டதும் யோசனையாய் தனது நெற்றியை தடவிக்கொண்டான் ராகவ். ஆம், தன் மனைவியின் விழிகளில் தெரிந்த அலைப்புறுதலையும் பைரவன் முகத்தில் விரவிய வலியையும் அவன் கண்டு கொண்டான். அவனை பார்த்து கொண்டே ராகவ் ஊர்மிளாவை தோளோடு சேர்த்து அணைக்க ராஜபைரவனின் முகம் வலியையும் மீறி கடும் பாறையாய் இறுகியது. அவனது கைமுஷ்டிகள் இறுகி கழுத்து நரம்புகள் புடைத்தன. அதற்கு மேல் அங்கு நிற்க முடியாமல் வெளியேறும் எண்ணத்துடன் வாசலை நோக்கி திரும்பியவனை பைரவன் என்ற ராகவின் குரல் தடுத்து நிறுத்தியது.
அதுக்குள்ள எங்க கிளம்புற, சாப்பிட்டுட்டு போகலாம் ராகவ் கூற, ஆமாம்பா, இனிமேல் தான் பார்ட்டி களை கட்டும், அதுக்குள்ள கிளம்பினால் எப்படி? ஈஸ்வரமூர்த்தியும் மகனோடு சேர்ந்து கொண்டு வற்புறுத்த வேறு வழியில்லாமல் சம்மதித்தான் பைரவன். இப்போ இந்த விழா நாயகனான ராகவ் சௌத்ரி அவனுடைய மனைவிக்காக ஒரு அழகான பாடலை பாடுவான். சண்முகம் அறிவித்தபடி ராகவின் கையில் மைக்கை திணிக்க அவனும் எந்தவித மறுப்பும் இல்லாமல் மைக்கை வாங்கி பாட ஆரம்பித்தான். அவனது பார்வை சுகமாய் மனைவியை வருடிச் செல்ல அவளது பேரழகை குறித்து வியந்தவனாய் அவனது பாடல் இருந்தது. ஊர்மிளாவின் மனதில் அவ்வளவு நேரம் சிறு துரும்பாய் உறுத்தி கொண்டிருந்த ஏதோ ஒன்று பறந்து சென்றுவிட அவளது விழிகள் மெல்ல ஏறிட்டு கணவனை நோக்கின. அவனது உதடுகளில் தவழ்ந்த குறும்பு புன்னகை அவளது இதழோரங்களிலும் ஒரு புன்னகையை தோற்றுவிக்க அதை கண்டவன் மேலும் பாட ஆரம்பித்தான். அவன் விஷமமாய் கண் சிமிட்டி பாட சுற்றியிருந்தவர்களின் கலீர் என்ற சிரிப்பில் நாணமுற்று தலை குனிந்தாள் ஊர்மிளா. அவன் பாட அவளது தலை வேண்டாம் என்பதாய் அசைந்தது. அவளது மறுப்பை ஒதுக்கி தள்ளியவன் அவளது விழிகளுக்குள் ஆழப்பார்வை பார்த்தபடி அடுத்த வரியை பாடினான். அவன் பாடி முடித்தபோது அவளது விழிகளில் இரண்டு சொட்டு கண்ணீர் துளிகள் துளிர்த்து கீழே பட்டு சிதறியது. அந்த அரங்கமே ஒரு நிமிடம் நிசப்தத்தில் ஆழ்ந்தது. அந்த பாடல் வரிகளே கனமானதுதான். அதில் தன் ஒட்டுமொத்த காதலையும் குரலில் தேக்கி அவள் விழிகளுக்குள் கூர் பாய்ச்சியபடி அவன் பாடிய விதம் அங்கிருந்த அனைவரையும் கட்டி போட்டது. நோ அத்தான். சிறு விசும்பலுடன் அவள் ஓடி வந்து அவன் மார்பில் சாய மென்மையாய் அவளை அணைத்து கொண்டவன், ஹே பேபி, சந்தோஷமான நேரத்துல எதுக்கு அழற? செல்லமாய் கடிந்து கொண்டான். நீங்க மட்டும் இப்படி ஒரு பாட்டை பாடலாமா? என் மனசுக்கு பொருத்தமா இந்த பாட்டு தான் இருந்துச்சு, அதனால் தான் பாடினேன். தன்மேல் சாய்ந்திருந்தவளை விலக்கி தன் தோளோடு அணைத்தபடி அவன் பேசிக் கொண்டிருக்கும் போதே, இது நீ இருக்கும் நெஞ்சமடி கண்மணி, இன்று யாரடிச்சு விம்முதடி கண்மணி என்ற பாடல் ஒலிக்க அனைவரது கவனமும் பாடல் வந்த திசையை நோக்கி பாய்ந்தது. அங்கு கையில் மைக்குடன் பாடிக்கொண்டிருந்தான் ராஜபைரவன். அவனது கண்கள் வார்த்தைகளால் விவரிக்க முடியாத வலியுடன் ஊர்மிளாவை பார்த்திருந்தது. அவன் குரலில் தெரிந்த வேதனை ஊர்மிளாவின் இதயத்தை கலங்கச் செய்தது. அவளது மனம் தாள முடியாமல் அரற்ற ஆரம்பிக்க அவளது விழிகள் போதும் நிறுத்துங்க என்று அவனிடம் கெஞ்சியது. அவளது கெஞ்சலை புறம் தள்ளியவனாய் அவன் பாட ஆரம்பித்தான். அவனது குரலில் தெரித்த சோகத்தில் அனைவரும் கட்டுண்டிருக்க அந்த பாடலை பாடிக்கொண்டிருந்தவனின் மனதிலும் அந்த பாடலை யாரை நினைத்து பாடினானோ அந்த பேதையின் மனதிலும் முட்டி மோதிக்கொண்டிருந்த உணர்ச்சிகளை கண்டு கொண்டான் ராகவ் சௌத்ரி.
தன் கைமீறி போய்விட்டவளை பார்த்து அவன் கேள்வி கணைகளை தொடுக்க அந்த கணைகள் ஏற்படுத்திய காயத்தை தாங்க முடியாமல் அவளது கரம் தன் கணவனின் கரத்தை இறுக பற்றியது. அவள் நிலையை உணர்ந்து கொண்டவனாய் அவளது கரங்களை அழுத்தி கொடுத்தான் ராகவ். அவன் பாடி முடிக்க மீண்டும் அந்த அரங்கில் ஒரு நிசப்தம். ஊர்மிளா வேதனையுடன் விழிகளை மூடிக்கொள்வதை பார்த்த ராகவின் மனதிற்குள் இவங்க ரெண்டு பேருக்கும் இடையில் கடந்த காலம்னு ஒன்று இருக்கு என்ற சந்தேகம் எழுந்தது. ஆனால் அவன் கடுகளவு கூட மனைவியை சந்தேகப்படவில்லை. ஏனென்றால் அவள் மீது அவன் வைத்திருக்கும் காதல் அப்படிப்பட்டது.